நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் அதிகம் கொண்ட ராசி ஏன்னா நவகிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க அதனால இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க ஏழை பணக்காரருக்கு உதவுறது அப்படின்னு இவங்களுக்கு நிறைய தாராள மனப்பான்மையும் இருக்கும் இதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் குடும்பத்தோட பொறுப்பு கரெக்டாக எடுத்து நடத்து வழி நடத்தக்கூடியவங்கள இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க பணியிடத்தில் கூட ரொம்ப சிறப்பாக பணியாற்றக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க நீங்கள் சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா இந்த மாதத்தில் நம்மளுடைய சிம்ம சி அன்பர்களுக்கு உயர் மட்டத்தில் இருக்கிற அதாவது மேல் இடத்தில் இருக்கிற மனிதர்களுடைய தொடர்பு இந்த டைம் கிடைக்கும் அதனால இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதம் அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரணருண ரோகஸ்தானத்துல புதனுடன் இணைந்து செஞ்சிருக்கிறார் தன அதிபதி புதனும் சப்தமஸ்தானத்தில் மாற இருக்கிறார் அதனால வீட்ல ஏதாவது சுப செலவு இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வீண் அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலும் கூட அதற்கேற்ற அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் தடைப்பட்ட காரியம் எல்லாமே ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு மாதத்தை பொறுத்தவரைகளிலும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் அடுத்தவங்களுடைய செயலுக்காக அதாவது முக்கிய ஏதாவது பொறுப்பு அவங்கக்கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னா அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க அடுத்தவங்களுக்காக ஏதாவது பொறுப்பு ஏற்றுக்கிட்டிங்க அப்படின்னா நான் இதை செய்கிறேன் இதை நான் பண்ணி முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பு ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதை கரெக்டாக செய்ய முடியாத மாதிரி அமைச்சிருக்கும் அளவுக்கு செயலுக்காக இருக்கிறது நல்லது வாங்கல் முடிந்தள ரொம்ப கவனமா இருங்க அதே மாதிரி யாராவது முன்ஜாமீன் போடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவுகளோ யாராவது அழைத்தார்கள் அப்படின்னா அவங்களுக்கு முன்ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அது அவர்களுக்கு சம வீடாகும் அதனால் தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும் கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைத்தாலும் கூட செலவுகளும் கூடவே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் சமமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாது ஒரு சமமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு சின்ன சின்ன சுணுக்கங்களை சந்தித்து தான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட இந்த டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் மனசு லேசாகும் இருந்தாலும் இந்த டைம் கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது கணவன் மனைவி கிடையாது கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க மீன் வாக்குவாதம் வேண்டாம் அதே மாதிரி ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளே உங்களுடைய கோபத்தை தொன்ற மாதிரி நடந்துக்குவாங்க அதனால முடிந்த அளவுக்கு கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய குழந்தைங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ஏன்னா திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துங்க உறவினர்கள் நண்பர்கள் இந்த டைமு ஆதரவாக செயல்படுவாங்க இந்த டைமு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும் பெண்களை பொறுத்தவரைகளும் வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே சின்ன சின்ன தடைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றியை பார்க்க முடியும் அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அதே மாதிரி அடுத்தவங்களுடைய செயலுக்காக நீங்கள் பொறுப்பு ஏற்கிறதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது இந்த மாதத்தை பொறுத்தவரைகளும் உங்களுடைய ஆளுமையை திறைய திறமையை காமிக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய செயலுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்பை வந்து கரெக்டாக நிறைவேற்றுற மாதிரி அமைஞ்சிரும் அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய செயலுக்காக நீங்கள் பொறுப்பேற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் கூடுதலாக கொஞ்சம் பனி சுமை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதே மாதிரி சக கலைஞர்களும் உங்களுக்கு இந்த டைம் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் அதற்கான லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது உடனே அந்த முயற்சிகளை ஈடுபட வேண்டாம் அரசியல் மற்றவங்களுக்கு போய் வீண் பிரச்சனை ஒரு சூழ்நிலை முடிந்த அளவுக்கு இந்த அன்பர்கள் அரசியல் இருக்கீங்க கொஞ்சம் இருங்க இந்த யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும் போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க மனம் வருத்தப்படுற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன துயரங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது அதனால் வெளியில் வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது ஒரு சில எல்லாம் பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமைந்துடும் அதனால செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது நல்லது மனதில் ஏதாவது சின்ன சின்ன கலக்கங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் அதனால் எதை பார்த்தாலுமே கொஞ்சம் ஒதுங்கி செல்கிறது நல்லது நீங்களாக போய் நான் இந்த பிரச்சனையை செய்கிற இதை சண்டையை சரி பண்ணுறேன்னு போய் பிரச்சனையில் மாட்டிக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லது அதனால் மற்றவங்களுடைய விஷயத்தில் முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனம் செலுத்த அந்த யாராவது அப்படியே வந்து உங்ககிட்ட ஒப்படைத்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது மாணவர்களை பொறுத்த வரைகளும் கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் விளையாட்டுத் துறையிலையும் சிறந்து விளங்க போகிறீங்க எதிர்பார்த்த உதவிகளும் இந்த டைமை கிடைக்கும் ஆசிரியரோட பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது பெற்றோர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியர் உங்களுக்கு பக்க இருக்கிறதுனால உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த இந்த மாதம் சொல்லலாம் கொஞ்சம் கூடுதலாக பாடங்களை கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமையும் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்கு அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ட் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய குறிக்கோள் செயல்படுவீங்க அதனால பல வெற்றிகள் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உத்தியோகம் தொடர்பான சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த டைம் வரும் குடும்பத்தில் கூட எதிர்பார்த்த திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அதனால கொஞ்சம் செலவுகள் இந்த மாதத்தில் கூடுதல் கணவன் மனைவி கிடையாது பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுகிறது நல்லது வீண் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது நல்லது பெண்களை சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கு தொழில் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கு வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் குடும்பத்தினரிடம் பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கோங்க பக்குவமாக நடந்துட்டிங்கனா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க போறீங்க கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க அவசரப்பட்டு கோபப்பட்டு ஏதாவது ஒரு மாட்டிக் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அதனால கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க போய் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது டென்ஷன் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது கொஞ்சம் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே எதிலையுமே நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது போட்டி எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அந்த போட்டி பந்தயங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது எல்லா வகையிலுமே ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருந்தாலும் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு எதுலேயும் சாதகமான பலனை பெறத்துக்கு கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்க கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நில இருக்கு அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் மனக்குழப்பமும் நீங்கும் கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும் அதனால ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்துடுவாங்க நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும் உங்களுக்கு சந்திராஸ்திரமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பிப்ரவரி ரெண்டு மூணாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு அன்றைய தானே நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்யூ